ஜெயலலிதா வீடு திரும்புவதில் தாமதம் ஏன்? Apollo updates. முதல்வர் ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஐம்பத்தைந்து நாட்கள் கடந்துவிட்டன. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தீபாவளி தினத்தன்றே ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிவிடுவார். தீபாவளியை போயஸ் கார்டன் வீட்டில் கொண்டாடுவார் என்றெல்லாம் ஊடகங்களிலும் பரவலாக தகவல்கள் வெளியாகின. ஜெயலலிதா வீடு திரும்ப ஏதுவாக அவரது வீட்டில் சிறப்பு மருத்துவ வசதிகளுடன் கூடிய அறை உருவாக்கப்பட்டுள்ளது. லிப்ட் வசதி அதற்கேற்ப செய்யப்பட்டுள்ளது போன்ற தகவல்களும் தொடர்ந்து வெளியான வண்ணம் உள்ளன. தொடக்கத்தில் காய்ச்சலுக்காக அனுமதிக்கப்பட்டார் என கூறப்பட்டாலும் இங்கிலாந்து டாக்டர் அப்பல்லோவுக்கு வருகை தந்தது, டெல்லி எய்ம்ஸ் மருத்துவர்களின் வருகை, சிங்கப்பூர் டாக்டர்கள் வந்து போனது என அனைத்துமே ஜெயலலிதாவின் உடல்நிலை குறித்து பல்வேறு சந்தேகங்களை எழுப்பின. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஐம்பத்தி ஐந்து நாட்களான நிலையிலும் அவர் எப்போது வீடு திரும்புவார் என்பது வெளியிடப்படாத மர்மமாகவே உள்ளது. இரவு நேரம் தவிர வெண்டிலேட்டர் இல்லாமல் பெரும்பாலான நேரங்களில் இயற்கையாக சுவாசிக்கிறார் என்று தகவல்கள் வெளியாகின. முதல்வர் எப்போது வீடு திரும்புவார் என்பதை அவர்தான் முடிவு செய்ய வேண்டும் என அப்போலோ மருத்துவமனை தலைவர் பிரதாப் சி ரெட்டி கூறினார். என்றாலும் ஜெயலலிதா வீடு திரும்புவது குறித்த எந்தவித அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை. முக்கியமாக இங்கிலாந்து மருத்துவர், டெல்லி மருத்துவர் என அனைவருமே தங்களது முழு உழைப்பையும் அவரது சிகிச்சைக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவருக்கு அளித்து வரும் மொத்த சிகிச்சை முறையிலும் மிக முக்கியமான சிகிச்சை ஒன்று வெற்றிகரமாக முடிந்துள்ளது. தொடர்ச்சியாக ஐம்பது நாட்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வருவதால் ஜெயலலிதா உடல் எடை குறைந்து மிகுந்த சோர்வுடன் காணப்படுவதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அப்போலோ மருத்துவமனை தவிர லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பெயல் கடந்த மாத இறுதியில் சென்னை வந்து ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளித்து சென்றார். அதன் பின்னர் அவர் சென்னை வரவே இல்லை. அப்போலோ மருத்துவமனை சிறப்பு சிகிச்சை மருத்துவர்களும் எய்ம்ஸ் மருத்துவமனை டாக்டர்களும் தொடர்ந்து ஜெயலலிதாவின் உடல்நிலையை கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அப்போலோ மருத்துவமனையில் இருந்தபடியே முதல் முறையாக அதிமுக தொண்டர்களுக்கு அறிக்கை ஒன்றை ஜெயலலிதா சில தினங்களுக்கு முன் வெளியிட்டார். அதில் அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிகளில் அதிமுகவின் வெற்றிக்காக பாடுபட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு புறம் இருக்க, முதல்வர் ஜெயலலிதா இப்போதைக்கு டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று தகவலறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. அவருக்கு சிங்கப்பூர் மருத்துவமனை பிசியோதெரபிஸ்ட் நிபுணர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருவதாகவும், மருத்துவமனையில் அதிக நாட்கள் இருந்து வருவதால் இயற்கையான உடல் சோர்வும் உடல் எடை குறைவும் முதல்வருக்கு ஏற்பட்டுள்ளதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனவே உடல் தேறுவதுடன் ஓரளவு நடைப்பயிற்சி அளிக்கப்பட்டு சாதாரண உணவுகளை அவர் உட்கொள்ளும் அளவுக்கு நலம் பெற்ற பின்னரே ஜெயலலிதா வீடு திரும்புவார். அதற்கான உடற்பயிற்சிகள் தற்போது அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்படியானாலும் முதல்வர் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்ப குறைந்தது ஒரு மாதமாவது ஆகலாம் என்பதே இப்போதைய தகவலாக உள்ளது.